ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Theresa's Grand Kitchen. ரொம்ப லாங் பிரேக், ஏன்னா நாங்கள் கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். நாங்கள் மேரேஜ் இருந்துச்சு, வீடு கிரகப்பிரவேசம், ரெண்டு கிரகப்பிரவேசம் இருந்தது. சென்னை போயிருந்தோம், பாண்டிச்சேரி போயிருந்தோம். அதனால் நிறைய அக்கேஷன்ஸ் இருந்ததுனால நாங்கள் திருப்பி இன்னொரு ட்ரிப்பும் இருக்குது, அதனால் மேரேஜுக்கு போகணும். அதனால் நாங்கள் வந்து ரொம்ப லாங் பிரேக் எடுத்துட்டேன் நான். நான் இப்போ இப்போ இங்கே இருக்கிறோம். நாங்கள் ஊர் வந்துட்டோம், ஊருக்கு வந்துட்டோம், பெங்களூர் வந்துட்டோம் நாங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு லஞ்சு செய்கிறேன் அப்படின்றத காட்டுறேன். லஞ்சுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தக்காளி சாம்பார். தக்காளி சாம்பார்னால் வெறும் தக்காளியில் மட்டும் கிடையாது, துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். எப்போவுமே அரிசியும் பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வேக வச்சோம்னா ஈஸியாக நமக்கு குக் ஆகும். அதனால் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவிடுவோம். கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஒரு கால் கிலோவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் கால் கிலோனா ஒரு ஒன்றரை டம்ளர் வரும். இரநூறு டம்ளரால் ஒன்றரை டம்ளர் வரும். ஒன்றரை டம்ளர் வரும்போது அதை வந்து நல்லா கழுவிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ நான் வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நாட்டு தக்காளி. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல வந்து இந்த கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாத்தையுமே இதில் நான் ஆட் பண்ணிடுறேன் பருப்பில். இப்போ எல்லா தக்காளியும் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுருவோம். அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முழு பூண்டு இருக்குல்ல, அந்த பூண்டு, ரெண்டு பல்லு கிடையாது, ரெண்டு முழு பூண்டு, அது வந்து எடுத்து கழுவிட்டு அதையும் உரிச்சிட்டு கழுவிட்டு அதையும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அதுதான் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இது எவ்வளோ எல்லாம் ஆட் பண்ண பிறகு நம்ம உடனே நம்ம வந்து ஒரு கிண்டி விட்டுருவோம், இல்லைன்னா ஒரு பக்கமாகவே நிற்கும். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்குவோம். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து சீரகம் வந்து செரிமானத்துக்கு பூண்டு பருப்பு இருக்கிறதுனால பூண்டும் சீரகமும் பெருங்காயத்தூள் இதை வந்து நிறைய ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து வாய்வு சேராமல் இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காயத்தூள் வந்து அதே போல் நல்லா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா பெருங்காயம் இதெல்லாம் போடும்போது நமக்கு அது பருப்பில் உள்ள துவரம் பருப்பு எப்போவுமே வந்து கண்டிப்பாக வாய்வு இருக்கும். அதனால் நான் வந்து பருப்பு வேக வைக்கும் போதும் வந்து பெருங்காயம் போடுவேன், தாளிக்கும் போதும் பருப்பு இறக்கி தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் போடுவேன். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி இதை வேக வச்சுருவோம். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு குக்கரை விடி இது இதுக்கு வந்து போட வேண்டியது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிக்கிறேன் நான்.
குக்கரை மூடி சவுண்டு வந்தோடனே விசில் போட்டு ஒரு மூ நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு நான் எடுத்துக்கிறேன். நான் அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நான் எப்போவுமே ஒரு நான் அஞ்சு நாலு வைக்க மாட்டேன், மூணு நாலு வைக்க மாட்டேன். சம்டைம்ஸ் வந்து பருப்பு வேகாமல் இருக்கும், அதனால் அஞ்சு விசில் வச்சுருவேன். ஏன்னா பாப்பாவுக்கு வேறு நாங்கள் பருப்பு சாதம் கொடுக்கறதுனால அஞ்சு விசில் வச்சுருவேன். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ விசிலை எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பருப்பு எவ்வளோ தூரம் வெந்திருக்குதுன்னு பார்ப்போம். கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பருப்பு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நல்லா அப்படியே எல்லாமே வெந்துருச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி பழம் எல்லாமே வெந்துருச்சு. கரண்டி வச்சு காட்டுறேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்படியே பூ மாதிரி அப்படியே மலர்ந்துருச்சு பாருங்கள். அப்படியே பருப்பு நல்லா நம்ம ஊற வச்சுட்டோம்னா கீழேயும் பிடிக்கல பாருங்கள். நான் கீழேருந்து தான் கிண்டுறேன், கீழேயும் பிடிக்கல. நம்ம வந்து ஒரு நூறு கிராம் நம்ம அதாவது ஒரு டம்ளர் பருப்பு போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வைங்க. நான் ஒன்றரை டம்ளர் ஒன்றரை பருப்பு போட்டதுனால கால் கிலோ பருப்பு போட்டதுனால நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். கரெக்டாக வந்துருக்குது பாருங்கள் எல்லாமே. இந்த அளவுக்கு இருந்துச்சுனாவே நமக்கு வந்து சாம்பார், நீங்கள் இப்போ தக்காளி சாம்பாரில் எந்த சாம்பார் வச்சாலுமே இந்த அளவுக்கு வெந்திருந்துச்சுனாவே போதும். நம்ம கரண்டியை விட்டு நம்ம ம மத்து கூட வேண்டியதில்லை, ஸ்மாஷரோ மத்தோ தேவையில்லை. நீங்கள் கரண்டியை வச்சே நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னாவே இன்னும் ரொம்ப வந்து இது மாதிரி ஆக்க வேணாம், பேஸ்ட் மாதிரி ஆக்க வேணாம். ஓரளவுக்கு பருப்பு இப்படி தெரியணும், கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. இப்போ அடுத்தது நான் தாளிக்கிறேன். நான் இப்போ பருப்பு மட்டும் நான் கொஞ்சம் பாப்பாவுக்காக எங்கள் குட்டிமாவுக்காக நான் எடுத்து வச்சுருவேன். நான் தனியாக நான் எடுத்து வைக்கும்போதே நான் வந்து பூண்டோடு சேர்த்து எடுத்து வைப்பேன் நான். அப்போ தான் அவங்களுக்கு வந்து செரிமானம் ஆகும். அதனால் பூண்டோட பூண்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து எடுத்துருவேன் நான். எடுத்துகிட்டு ரைஸ் போட்டு நெய் போட்டு குட்டிமாவுக்கு ஊட்டிடுவேன் நான். இப்போ பாப்பாவுக்கு எடுத்தாச்சு தனியாக. இப்போ கரண்டியாலே பருப்பை மசிச்சாச்சு. இப்போ வந்து நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஊற்றிக்குவோம் நல்லெண்ணெய். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும்போது சீரகம் போட்டோம்ல, அதனால் இப் நம்ம வந்து அப்போ வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஸ்பூன் போல் சீரகம் போட்டேன். இப்போ வந்து சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான் சீரகம் வாசனைக்காக. ஏன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ஆயிலில் பொரிஞ்சு வரும்போது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயத்தோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி அது வெந்து வரும்போது கொதி வரும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடுகு நான் மெயினாக இது தான் போடுவேன். இது மூணு தான் போடுவேன். ஏன்னா கடுகோட ஃப்ளேவர், சீரகத்தோட ஃப்ளேவர், அதுக்கப்புறம் வெந்தயத்தோட ஃப்ளேவர், இது அவ்வளோதான். இது மட்டும்தான் நான் போடுறேன் நான். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுவோம்.
நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வாசனை வந்துருச்சு. இப்போ ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை இதில் ஆட் பண்ணிக்குவோம். கருவேப்பிலையும் வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து இதோட கிண்டிடுவோம். இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது போனோடனையும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுருவோம். நம்ம நம்ம வந்து இதில் வந்து தக்காளி நிறையா சேர்த்துருக்கிறதுனால, கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நிறையா சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு நம்ம புளி தேவை கிடையாது. இப்போ குக்கரை நம்ம அதில் பருப்பு இருக்கும், அதையும் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிடுவோம். இது வரைக்கும் நம்ம சால்ட்டே ஆட் பண்ணலை. ஏன்னா சால்ட்டு நம்ம இப்போ பருப்பு வேகப்படும்போது சால்ட் ஆட் பண்ணோம்னா பருப்பு வேகாது. அதனால் சால்ட் ஆட் பண்ணலை. இப்போ நம்ம நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை கிண்டி விட்டுறேன். நம்ம எது போட்டாலுமே நம்ம வந்து நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் வந்து ஒரே பக்கமாக நிற்காம நல்லா எல்லா பக்கமும் சேர்ந்து மிக்ஸ் ஆகும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிக்கிறேன். இப்போ மூடியை திறந்து இப்போ பார்க்குறேன் நான், இப்போ எப்படி எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதுக்கு புளி ஊற்றிடாதீங்க. புளி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப இன்னும் புளிப்பாக இருக்கும். ஏன்னா நாட்டு தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, this is Theresa's Grand Kitchen. இது நீங்கள் வந்து சா ரைஸ் அல்லாமல் நீங்கள் வந்து நான் ஃபுல்கா இது எல்லாத்துக்குமே இந்த த இது வந்து ஆக்சுவலி தால் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பட் தால் கிடையாது. ஏன்னா தாலில் வந்து தக்காளி போட மாட்டாங்க. நான் தக்காளி போட்டிருக்கேன் நான். அதனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, this is Theresa's Grand Kitchen. Theresa, bye.